Taste Daily. Taste the Daily.
மோகன் சார், இப்போ திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் என்னதான் பிரச்சனை? ஏன் திடீர்னு எல்லாம் திமுகவை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க?
யாரும் எதிர்த்தெல்லாம் பேசலை.
ம்
அப்புறம் கூட்டணி இருக்கின்ற பொழுது கூட்டணி மெகா கூட்டணி, அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்
ஏடிஎம்கேவும் அக்செப்டட். அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கேலேருந்து வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
அது அன்வர் ராஜா இருந்தாலும் மைத்ரேயனாக இருந்தாலும் அதெல்லாம் சார் இல்லை, அதெல்லாம் நபர் இல்லை இல்லை அது இழப்பு தானே.
அவங்கெல்லாம் நபர்கள் சார், ஒரு சில நபர், அதுக்காக கட்சியே வந்துருச்சுன்ற மாதிரி நீங்க பிம்பத்தை உருவாக்க வேண்டாம்.
ஒன்று வந்தால் அவன் பேர் பின்னாடி பத்து பேர் இருப்பான், நூறு பேர் இருப்பான், ஆயிரம் பேர் வருவான். அதெல்லாம் அது இல்லை. வர்றாங்களா இல்லை?
தனி நபர் தான் அவர் போய் இல்லை இல்லை சார்,
ஏன் உங்கள் கூட்டணி வலுவாக இருந்தால் உங்கள் கூட்டணியிலிருந்து ஏன் வருகின்றார்கள் கேள்விக்கு யா ஏ
மோகன் சார் ஒரே நிமிஷம். அன்வர் இல்லை இல்லை அன்வர் ராஜா போனார்ல, அவர் கூட யார் போனார் பாத்தீங்களா? ஏதாவது விஷுவல் இருக்கா உங்கள்கிட்ட? அவர் ஒருத்தர் தான் போனார்.
சுப்புலட்சுமி ஜெகதீசன் கழக துணை பொதுச்செயலர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் முன்னாள் மத்திய அமைச்சர் போனாங்களே, என்னாச்சு?
மைத்ரேயன் போகும்போது அவர் ஒருத்தர் தான் போனார்.
V P Duraisamy, K P Ramalingam,
எல்லாம் அவங்களாம் ஒரு நபர் தான் சார். அதனால ஒட்டுமொத்த அதிமுகவிலேருந்து ஆள் போயிட்டாங்கன்னு நீங்க சொல்ல வேண்டாம்.
இல்லை இல்லை நான் சி இல்லை இல்லை அவர்
அருண்
இல்லைன்னா அவங்க வந்து சேரும் போது ஆள் கூட்டம் தான் சேர்ந்துருப்பாங்க.
இங்கே ஏற்கனவே இல்லை இல்லை நான் என்ன எதுக்கு சொல்ல வரேன்னு முதல்ல முதல்ல லிசன் பண்ணுங்கள். இங்கே மெகா கூட்டணி இருக்குது, தவறு இல்லை, அது தவறு இல்லை.
இல்லை, நீங்க தவறா சொல்லும் போது நான் வந்து நம்ம அதை எடுத்து சொல்லணும்ல.
அங்கிருந்து இடம் பெயர்கின்றார்களே ஏன் என்ற கேள்வி தான் நான் எழுப்பினேன், புரியுதுங்களா? இப்போது மெகா கூட்டணி இருக்கின்ற பொழுது அந்த கூட்டணியில் தனித்தனி கட்சிகளுக்கு அவர்களுடைய உரிமை இருக்கிறது. அது கம்யூனிஸ்டாக இருந்தாலும், அது காங்கிரஸாக இருந்தாலும், அது பிசிக்காக இருந்தாலும். அப்படி பயணிக்கின்ற பொழுது அவருடைய கட்சிக்காரர்களே அவர்கள் கூட்டம் நடத்துகின்ற பொழுது நமக்கு ஏன் பங்கில்லை, ஆட்சியில் ஏன் பங்கில்லை, இதையெல்லாம் நீங்கள் ஏன் விமர்சிப்பதில்லை, ஏன் கேட்பதில்லை என்ற கேள்விகள் எழுகின்றது. அந்த அடிப்படையில் அந்த கேள்விகள் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனால் அது கேட்பதில் தவறில்லை. ஏனென்று சொன்னால் ஒரு திமுக வெற்றி பெற்றால் அந்த இடத்திலே யாரோடும் துணையோடு வெற்றி பெற்றார்கள்? விசிகாவுடைய வெற்றி துணையோடு தான், காங்கிரஸுடைய துணை துணையோடு தான், இரண்டு கம்யூனிஸ்டுடைய துணையோடு தான் வெற்றி பெறுகின்றார்கள்.
இவர்கள்லாம் இல்லைன்னா திமுக வெற்றியே பெறாதே, துணையோட தான் வெற்றி பெற முடியும் திமுக.
அதெல்லாம் இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் அது என்ன தவறு? அப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? அப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது தானே, நாங்களும் தனித்து நிற்கிறோம், நீங்களும் தனித்து நிற்கணும். கேட்க கேள்வி அது
அதிமுக தனித்து நின்று வெற்றி பெற்றிருக்கு.
எங்களுக்கு தேவையில்லை.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து நின்று வெற்றி பெற்றக்கூடிய இயக்கம் அதிமுக.
அப்படி நாங்கள் வந்து சார் நீங்கள் சார் நீங்கள் பேச்சுலர், நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி, போதுமா?
தேவையில்லை, உங்களால முடியாது.
அதனால் எங்கள் முடியாது இல்லை, உங்களால் முடியாதுன்னு இல்லை, அப்படி இல்லை, எங்களால் முடியும். ஆனால் எங்களுக்கு தேவையில்லை.
விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் சொல்றாரு, நாங்க இல்லைன்னா திமுக வெற்றியே பெறாதுன்னு அவர் ஓப்பனாவே பேசுறாரு.
எங்களை ஜாயின்ட் ஃபேமிலியை நீங்கள் விமர்சிக்கிறீங்களா? யார்
விடுதலை சிறுத்தை சிறுத்தைகள் கட்சி தலைவர்.
அப்படி இவங்களை இது பிஜேபி கூட சொல்லலாம், அப்படி அதே மாதிரி விஜயகாந்தோட கட்சியும் சொல்லலாம், அதே போல் ஈவன் பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லலாம்.
இல்ல
ஏன் சொல்லக்கூடாதா?
இல்ல சார், அதிமுக தனித்து நின்று ஆட்சியை பிடித்த கட்சி.
உரிமை இல்லையா சார்? சொல்லுகிறதுல இல்லை,
நீங்க சொல்றதெல்லாம் வந்து என்னைக்குமே நடக்காத ஒரு விஷயம்.
நடக்காதெல்லாம் இல்லை, எதுவுமே நடக்கும் சாத்தியம் இல்லை, நடக்காது ஒன்றுமே இல்லை.
திமுக தனித்து நின்று ஆட்சி அமைச்சிருமா?
எதுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அது அவங்க விருப்பம், புரியுங்களா? நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கேன்னு சொல்கிறான், இல்லை இல்லை நீங்கள் தனியாக பேச்சுலர், எங்களை போல் பேச்சுலர் வந்துன்னு சொல்கிறீங்க, அது தவறு.
அதே மாதிரி தான் அதிமுக விருப்பம்.
அது ஏன் ஜாயிண்ட் ஃபேமிலியை இதுக்கு இதுக்கு இது பண்ணுறீங்களா?
ஜாயிண்ட் ஃபேமிலி கட்சியா கூட்டணியா?
ஆ புரியுதுங்களா? அப்போது ஜாயிண்ட் ஃபேமிலி கட்சி தான்.
அப்படியே ஜாயிண்ட் ஃபேமிலியா வச்சு வச்சு கட்சிகளுக்கு கட்சிகளுக்கான அங்கீகாரத்தையே முடிச்சு விட்டீங்க.
இல்லை என்ன என்னென்ன நீங்கள் உங்களுடைய உங்களுடைய குற்றச்சாட்டு தான் முதல்ல இது விமர்சிக்கணும்.
இல்ல மோகன் சார், இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்து கட்சி அவங்கள வளர்த்து விட்டா பரவாயில்ல,
சார் ஒரு நிமிஷம் சார்,
ஆ
அவங்களுக்கான
அவர் கேட்குறேன்.
சார், அதாவது இது வரைக்கும் திமுகல திமுகவை தான் வந்து குடும்ப கட்சியா வச்சிருந்தாங்கன்னு பார்த்தோம்.
சொல்லுங்க சார், ஜவஹர்லி சார் சொல்லுங்க
நம்ம அக்னீஸ்வரன் சொன்னது மாதிரி திமுகவை தான் குடும்ப கட்சியா வச்சிருந்தா பார்த்தோம். அப்ப கூட்டணி கட்சிகளையும் குடும்ப கட்சியா வச்சுக்கிட்டு இவங்க போயிட்டு இருக்காங்க. அவர் வந்து வாக்குமூலம் கொடுக்கிறார். கூட்டணி கட்சிகளையும் எங்க குடும்பம், நாங்க சொல்றதா கேட்போம், நாங்க தான் கப்பம் கொடுத்துவோம், நாங்க என்னென்ன பண்றோமோ அதுதான் அவங்க செய்வாங்க அப்படின்னா இது என்னத்த இது?
இல்லை, இது அவர்களுடைய மனப்பக்குவத்தை பொறுத்தது. சரி, நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியை குறை சொல்வதை விட நீங்கள் உங்கள் கட்சியை எப்படி வளம் பெறப் போகிறீர்கள்? நீங்கள் தொடர்ந்து தோல்வியை தானே தழுவுகிறீங்க.
சார்.
அப்போ வெற்றிக்கான முயற்சி செய்துங்க. கூட்டணி உங்களை தேடி ஏன் வர மாட்டாங்க, எங்களை தேடி ஏன் வரான்?
இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மோகன் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு முறை ஜெயிச்சாச்சு, அதுக்காக தொடர்ந்து இதை பேச வேண்டாம்.
அதுக்கு பதில் சொல்லுங்கள். இல்லை, எங்களை தேடி கூட்டணி வருகிறதா இல்லையா?
நான் என்னோட கேள்வி என்னன்னா சார், சட்டமன்றத்தை சட்டமன்றத்தில் பேச அப்படி இல்லை, அப்படி பார்த்தா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சுத்தமா ஆளே இல்லை சார்.
இது இருபத்தி நாலில் ஜெயிக்கலையா? இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இல்லையா அது சார்? அதுலையாவது நீங்கள் அறுபத்தஞ்சு தொகுதியாக வெற்றி பெற்றீங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் திமுகன்ற கட்சி எதிர்கட்சியாக கூட சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாத சூழ்நிலை திமுகவுக்கு ஏற்பட்டது.
இல்லை இருபத்தி இல்லை
அத மாதிரி இப்ப அதிமுக இருக்கா?
இன்றைய நிலையை பற்றி நான் பேசுகிறேன்.
இன்றைய நிலையை தான் நானும் சொல்றேன்.
இன்றைய அது அப்போ சரி, நீங்கள் சொன்னதை போல் இல்லை இல்லை நீ நீங்கள் சொன்னதை போல் இருபத்தி ஒன்றில் இந்த அண்ணா DMK இரு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு
பிரதான எதிர்கட்சியாக ஏடிஎம்கே இருக்கு. இப்ப என்னோட கேள்விக்கு வாங்க. நீங்க திமுக
எத்தனை தொகுதி வெற்றி பெற்றாங்கன்னு கேளுங்க சார்.
தொகுதியை வெற்றி பெற்றாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
சார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எத்தனை தொகுதி வெற்றி பெற்றீங்க?
ஆனால் இப்போ கே கேள் பாருங்க எத்தனை ஆ
இருபத்தி மூணு தொகுதி. இருபத்தி மூணு தொகுதி எதிர்கட்சியா கூட ஆக முடியல. அதுக்கு பிறகு ஆர்கே நகர் தொகுதியில டெபாசிட் போச்சு.
உங்களுக்கு கூட தான் மூணாயிரத்துக்கு போயிட்டீங்களே, அதுக்கே
இது அரசியல்ல வெற்றி தோல்வி என்பது முக்கியம் இல்ல.
ஆ அதான் முக்கியம்.
நீங்கள் பத்து வருஷத்துல பதிமூணு முறை தோத்து போயிருக்கீங்க, பதிமூணு முறை தோத்து போயிருக்கீங்க.
வெற்றி தோல்வி தான் இம்பார்ட்டன்ட். வெற்றி தான் நான் இந்த ஆட்சி அமைப்பது நிர்ணயிக்குது, முக்கியம் இல்லைன்றார் அவர். ஆட்சியை நிர்ணயிக்கிறது அது வெற்றி தான். அப்போ வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கின்ற பொழுது கூட்டணி அதிகமாக இருக்கின்ற பொழுது உங்களால் தாங்க முடியவில்லை, எங்களுக்கு வரவில்லையே, அவர்கள் கூட்டணி அதிகமாக இருக்கிறது என்று வருத்தத்தின் காரணமாக தான் நீங்கள் சொல்கிறீங்க.
மோகன் சார், என்னோட கேள்வி உங்களுக்கு புரியுதா புரியலையா? திடீர்னு திமுக இல்ல இல்ல திடீர்னு தி திமுகவை எதிர்த்து காங்கிரஸ் பேச வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டிருக்கு?
நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா
இருபத்தஞ்சு போன தடவை இருபத்தஞ்சு தொகுதி கொடுத்தீங்க, நாங்க பதினெட்டு ஜெயிச்சோம். இந்த தடவை முன்னாடி மாதிரிலாம் எங்களால் இருக்க முடியாது, நாங்க அறுபத்தோரு சீட்லாம் வாங்கின கட்சி, எங்களுக்கு நூத்தி பதினேழு இல்ல நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு கேட்கறாங்க.
நூற்றி பதினேழு கூட நின்று இருக்காங்கடா சார், நூற்றி பதினேழு கூட நின்று இருக்காங்க சார்.
இல்ல நூத்தி ப இல்ல இல்ல அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்க வந்து த தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி திமுகவுடன் கூட்டணி சேர்ந்த பிறகுதான் எங்களுக்கு வந்து சீட்டும் குறைஞ்சு போச்சு, எங்களுக்கு ஆளுங்கட்சின்ற தகுதியும் நாங்கள் இழந்துட்டோம்.
சார் அது அவருடைய உரிமை சார், அது தவறு இல்லையே
இப்போ நூத்தி பதினேழு சீட்டு கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி காங்கிரஸ் சொல்றாங்கல்ல.
சார். அது அவர் அவருடைய உரிமை, அது அதில் கேட்பதில் தவறு இல்லை.
ம் ம்
ஆனால் சீட் ஷேரிங் வருகின்ற பொழுது உங்களுக்கு அந்த தேர்தல் அந்த தொகுதியில் எவ்வளோ வாய்ப்பு இருக்கிறது, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ம் ம்
ஏன்னா கடந்த முறை வலது கம் இடது கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட் சேர்ந்து ஈச் ஆறு தொகுதி கொடுத்தாங்க. ஆனால் வெற்றி பெற்ற தொகுதி எத்தனை? இரண்டே இரண்டு தான். அப்போ நான்கு தொகுதி இழந்து விட்டோம் இல்லையா?
ஆ வணக்கம் அண்ணா, வணக்கம்.
அதையெல்லாம் நீ தீர்மானிக்கிறது பொழுது தான் வந்து சீட் ஷேரிங் வருமே தவிர்த்து இப்போ நம்ம சீட் ஷேரிங் இப்போ சொல்ல முடியாது.
நான் கொஞ்ச நேரத்துல பண்றேன்.
ஏனென்றால் ஏழு மாத காலம் இருக்கிறது இது தேர்தலுக்கு. அதுக்கு பின்னால் அதற்கு முன்னால் தான் ஒரு ஒன் மந்த் பிஃபோர் தான் அனலைஸ் பண்ண முடியும்.
இல்லை அந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்லி பேச இல்லை இல்லை கூட்டணி ஆட்சின்னு சொல்லி தி காங்கிரஸ் பேசுறாங்களே, அதுல நிலை திமுக நிலைப்பாடு என்னன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அது தவறு இல்லை. அவருடைய இது அவருடைய அந்த நிலைப்பாடு அது வந்து அக்செப்ட் பண்ணணும்.
ம் திமுகவின் நிலைப்பாடு என்ன சார் அதுல?
அது இப்போ சொல்ல முடியாது சார். அவங்களுடைய அவங்க அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வெளிப்பட வெளி வெளி வெளியப்படுறாங்க. அப்போது ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
ம் இல்ல, முன்னாடி மாதிரி நாங்க இருக்க மாட்டோம், முன்னாடி மாதிரி நாங்க இருக்க மாட்டோம், எங்களுக்கு அதர் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு வெளிப்படையாக சொல்றாங்களே.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். கேட்பது தவறு இல்லை சார், உரிமை அது.
ஆ ம்
ஆனால் அது சாத்தியமா என்ன பார்க்கணும், மக்களுடைய இது நிலை மனநிலையை பார்க்கணும்.
ம் ம்
இன்னைக்கு மூன்றாவது ஒரு கட்சி உருவாகி இருக்குது.
ம்
நீங்கள்லாம் சின்னாபின்னமாக போகிறது வாய்ப்பும் இருக்கு எல்லா கட்சிகளும், அதையும் நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
எத்தனை விழுக்காடு நீங்கள் இழக்க போகிறீங்கன்னு பார்க்கணும். இன்னைக்கு இது கரூரில், இது நாமக்கல்ல கூட்டத்தை
அரசியலில்
இல்ல
பார்த்தீங்களா?
அரசியலில் சின்ன பின்னம் என்ற வார்த்தைக்கு இடமே இல்லை.
கரூரில் பார்த்தீங்களா? ஆகவே அவருடைய நிலைப்பாடு
இல்ல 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 நீங்க சொல் இல்ல நீங்க
ஏன் இவர்கள் இழக்க மாட்டார்களா?
கண்டிப்பாக
சொல்ற நீங்க சொல்ற இல்ல
நீங்க இழக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக இழக்க வேண்டும்.
நீங்க சொல்ற மூ இல்ல நீங்க சொல்ற மோகன்
நாங்க மட்டும்தான் இழப்போமா, நீங்க இழக்க
இல்லை,
மோகன்
மாட்டீங்களா?
அதிக அளவில் நீங்கள் இழக்க நேரிடும் தான் சொல்றேன் நான்.
சார் மோகன் சார் நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க சொல்ற அதே நபர் யாரை எதிரியா முன் வைக்கிறாருன்னு தெரியும். அந்த வாக்குகள் எங்க இருந்து பறி போகும்னு உங்களுக்கே தெரியும்.
அவர் யாரை முதல்ல பிஜேபி சொல்லலையா?
ஆ
அவரு பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கீங்களா இல்லையா? ஆ பின்ன என்ன சார், எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி
சார், அவர் அவர் சொல்றது என்ன? அவர் என்ன சொல்லியிருக்கா சொல்லுங்க.
சனிக்கிழமை
ஆ அப்புறம்
அப்போ
சனிக்கிழமை வெளியில வருவேன்னு
அப்புறம்
ஏடிஎம்கே இல்லைன்னு சொல்றாரு, அது
சொன்னாரு.
ஆ சொல்லலையே, ஏடிஎம்கேல மென்ஷன் பண்ணவே இல்லை சார்.
உங்களுக்கு இதுவா இல்லையா? நான் கேட்குறேன், ஏடிஎம்கே ஏடிஎம்கே அவர் கன்சிடர் பண்ணல, அத்தனை பேர் அங்கே வந்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை, புரியுதுங்களா?
அது இவங்க கற்பனை.
ஆ அப்படி எடுத்துங்க, அப்படி எடுத்துங்க.
ஆளுங்கட்சியை தான் எடுத்து சொல்ல முடியும்.
ஏன்னா சினிமாவில இருந்து வந்தது தானே ஏடிஎம்கே, அப்போ சினிமாவில்
அப்படி மாதிரி தான் உதயநிதி
ஏன் ஏன் உங்க
வந்தது தானே.
ஸ்டாலின் கூட தான் சினிமாவில இருந்து வந்தாரு.
துணை முதல்வர் உங்க துணை முதல்வர் எதுல இருந்து வந்தாரு?
உதயநிதி ஸ்டாலின் கூட தான் சினிமாவில இருந்து வந்தாரு. ஏன் ஏன் துணை முதலமைச்சர் ஆக்குனீங்க?
எதுல இருந்து வந்தாரு?
கலைஞரே கருணாநிதி அவர்களே வந்து
அப்புறம்
கதை திரைக்கதை வசனம் எழுதி தான் வந்தாரு.
அப்போ ஏன் பின்ன சினிமாவில் அவர் வந்தார், அவருக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு
மு க ஸ்டாலின் மு க
நீங்க தானேங்க சொல்றீங்க
சொல்றீங்க?
இல்ல மு க ஸ்டாலின் அவர்களே வந்து திரைப்படத்தை
இல்லை, கூட்டம் இருக்கா இல்லையா?
கூட்டத்தை வச்சு
நடிச்சு நடிச்சு தான் வந்தாரு
அவர் தானே ஓட்டு போட போறா.
விஜயகாந்துக்கு தான் கூட்டம் இருந்தது.
உங்களுக்கு கரூர்ல கூட்டம் வந்துச்சா, காலி சேர் இருந்துச்சா சொல்லுங்க.
உங்களுக்கும் அதே நிலை தான். உங்களுக்கு நீங்கள் கூட்டம் நடத்துறீங்களா? அப்போ என்ன,
நான் உங்களுக்கு கேள்வி கேட்டா திரும்ப உங்களுக்கு அதே
ஏன்
அது எல்லாமே நிலை.
நிலைதான்றீங்க.
see, அதெல்லாம் கூட்டப்பட்ட கூட்டம் தான்
ஏங்க விஜயகாந்துக்கு கூடாத கூட்டமாங்க?
சார். இல்ல, கரூர்ல அக்னீஸ்வரன் சார் சொல்ற மாதிரி கரூர்ல கூட்டம் இருந்ததா? இப்ப எடப்பாடியார் எங்க எல்லா தொகுதிகளுக்கும் போறாரு, அங்க கூட்டம் மக்கள் அலை வந்து கடல் போல வராங்க. உங்க சேர்லாம் பிஸ்கெட் பிஸ்கெட் பாட்டில் பாக்கெட்டும் தண்ணி பாட்டிலும் வச்சு காத்து கிடக்க
சார். நீங்கள் புரிதல் இல்லாம பேசக்கூடாது. இல்லை, புரிதல் இல்லாமல் பேசக்கூடாது.
முதலமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி மேல அப்செட்ல இருக்கிறாராம்.
கரூரில் காலையிலிருந்து மிகப்பெரிய கனமழை பெஞ்சுது, எப்படி கூட்டம் வரும்? அப்படி இருந்தும் கூட்டம் வந்தாங்களா இல்லையா?
நான்
அதை பார்க்கணுமே தவிர்த்து இயற்கையை நீங்கள் வந்து குற்றம் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா?
சார்.
என்ன அழகா வச
ஆ
சார் அதாவது கொள்கை கோட்பாடுன்னு வச்சுங்களேன், புயல் மழையா இருந்தாலும் தொண்டன் வந்து நிப்பான் சார்.
ஆ அங்கே வர இங்கே அந்த தான் அந்த அந்த கூட்டம் அதுதான் கொள்கை கோட்பாடு வந்தவர்கள்.
கொள்கை கோட்பாடு அந்த நூறு பேர் தான்.
ஆ நூறு பேரா?
ஆ
கிட்டத்தட்ட லட்சம் பேர் வந்தாங்க சார். நீங்கள் சரியாக பார்க்கலையா?
ஆ
அவங்க எதிர்பார்த்தது நாலு லட்சம், ஆனால் வந்தது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் தான்.
ஆ
மீதி வந்து மழையின் காரணமாக அவர்கள் வந்து வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதை நீங்கள் இயற்கையினுடைய சூழல், இயற்கையுடைய சூழலை புரியுதுங்களா?
சார் போய் எண்ணி பார்த்துட்டு வந்தாரு.
அதை நீங்கள் எப்படி குற்றம் சாட்டுவீங்க? புரியுதுங்களா?
இல்ல இப்ப அதே கரூர்ல ஜோதிமணி வெர்சஸ் செந்தில் பாலாஜின்னு மாறி இருக்க பாத்தீங்களா?
ஆ சி ம் சார், அது வந்து ஜோதிமணியும் இன்னும் வேற யார் சொல்கிறீங்க? செந்தில் பாலாஜின்னு சொல்கிறீங்க.
செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி எவ்வளவு முக்கியமான ஆளு உங்களுக்கே தெரியும்.
ஸோ இரண்டு கட்சிகள் வெவ்வேறு கட்சிகள் சார். ஆயிரம் இருக்கட்டும் சார்.
அந்த கரூர் கூட்டத்துல அங்க இது அதாவது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி மு க ஸ்டாலின் வந்து என்ன பேசினார் உங்களுக்கே தெரியும். இப்ப என்ன பேசினார் உங்களுக்கு தெரியும்ல?
ம்
என் ஆரூர் சகோதரன், ஆற்றல் வீரன்.
சார், அது அது சார், நீங்கள் இதெல்லாம் வந்து கட்சியில் சாதா சர்வ சாதாரணம்.
இல்ல அவ அவ்வளவு பெரிய செந்தில் பாலாஜி இல்ல இல்ல அவரே பெரிய இல்ல இல்ல சார் மோகன் சார் என்னோட கேள்வி என்னன்னா, அவ்வளவு பெரிய செந்தில் பாலாஜியே வந்து செந்தில் ஜோதிமணி வந்து எதிர்த்து பேசுறாங்கன்னு ஒன்னும் அறிக்கை ஒண்ணும் வரலையே.
நீங்கள் பேசுறீங்க இல்லையா? நீங்கள் சொன்னீங்களே இல்லை சார், நான் சொல்றது அவருடைய உரிமை சார். நீங்கள் பேசலையா?
ம் ம்
நீங்கள் பிஜேபி எதிர்த்து பேசலையா? ஆ, மோடியை கோ கோ பேக் மாதிரி சொல்லலையா நீங்கள்?
நீங்க தான் சொன்னீங்க.
யார் கோ பேக் மேடி?
ஆ, இல்லை அவங்க நீங்கள் சொல்லலையா சார்?
கருப்பு கொடை இல்ல, கருப்பு பலூன் கருப்பு பலூன் பறக்க விட்டதுல யாரு?
இதெல்லாம் இயற்கை. நான் வந்து குற்றச்சாட்டில் நல்லா புரிஞ்சுக்கங்க.
இப்ப வெள்ளை கொடை பிடிக்கிறது யாருன்னு மக்களுக்கே தெரியும் சார்.
நான் புரி நான் சொன்னது குற்றச்சாட்டில், இது வந்து அரசியலில் இயல்புன்னு சொல்ல வரேன்.
ம்
இன்னைக்கு வந்து அந்த கட்சியில் கூட்டணி இருப்பாங்க, நாளைக்கு இந்த கட்சியில் கூட்டணி அமைப்பாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் பேசுங்க.
இல்ல, திமுக வேணும்னே காங்கிரஸ் வந்து வெளியே போக வைக்குதான்னு நான் கேட்கிறேன். ஏன்னா வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஆள் பிடிக்குதே.
எதுக்கு எங்க அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் சொல்றாரா? சரி, நீங்க நல்லா புரிஞ்சுக்கல சார்.
காங்கிரஸ் தலைவரே கண்டிச்சிருக்கிறாரு சார், எங்க எம்பி அவமதிக்காதீங்கன்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாரு.
நீங்க கூ சார் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. இந்த கூட்டணியெல்லாம் ஐஎன்டிஏல இருக்கின்றவர்கள் நன்றாக புரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா?
ம் ம்
ஐஎன்டிஏல யார் யாரெல்லாம் அங்கம் வகிக்கின்றார்களோ அவர்கள் தான் இங்கே இருக்கின்றார்கள்.
ம் ம்
அவர்கள் எப்படி போவாங்க? அது ஐஎன்டிஏக்கு வந்து இது இல்லை, குற்றச்சாட்டு அமையாதா? அது ராஜீவ்காந்தி குற்றச்சாட்டு அமையாதா?
ம்
அப்படி அந்த நிலைப்பாடு தான் நீங்கள் பார்க்கணும்.
ராஜீவ்காந்தி எங்க வந்தாருங்க?
ஐஎன்டிஏல வந்து
அவரு திமுக இருக்க, அவரு சார்பா இருக்கிறதுனால அப்படிதான் பேசுவார்.
ரா
அதனால
சரி, உங்களுக்கு அதுவே ஒரு நையாண்டியாக இருக்குது, புரியுதுங்களா?
ம்
அல்ல இல்ல உண்மையை சொல்லுங்க.
இல்லை இல்லை, நான் வந்து ராகுல் வந்து ராஜீவா சொல்லியிருக்கலாம், ஆனால் அவருடைய தந்தை தானே, அதையும் எடுத்துக்கோங்க, அப்படியே
ம்
இவங்க தலைவரே அப்படி தானேங்க சொன்னாரு
எடுத்துங்க.
அதை தான் சார் நானும் சொல்றேன்.
பீகார்ல.
இல்லை, அது நீங்கள் சொல்லணுன்றதுக்காக சொல்லப்பட்ட கருத்து, புரியுதுங்களா?
ஆ ம் இல்லை சார்,
எங்களுக்கும் பேச தெரியும், ஆனால் உண்மையை பேசணும், நாட்டின் நிலைமை பேசணும். இன்னைக்கு இருக்கிற விஜய் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எந்த கட்சியிலேருந்து பிரிவார்கள்னு தெரியாத சூழல் இருக்கு. அதை நீங்கள் ப கவனத்தை செலுத்தணும்.
அது உங்களுக்கு தான் பயமா இருக்குன்னு
இவர்
எங்களுக்கு
நினைக்கிறேன்.
வந்ததுல இருந்து எதுக்கு விஜய் புகழ்ந்து
அட
இல்ல நீங்க தான்
பாடின்னு இருக்கிறாருன்னு தெரியலையே.
அப்படி அல்ல, அப்படி அல்ல.
பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேளுங்களேன், விஜய் வெளியே இல்ல இல்ல விஜய் இல்ல இல்ல சார் இல்ல சார் மோகன் சார், விஜய் வெளியே வந்து திருச்சியில கூட்டத்தை காட்ட பிறகுதான் காங்கிரஸ்காரங்களா பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்களுக்கு பயம் இல்லைன்னா நீங்கள் மூணாவது இடத்துக்கு போயிட்டீங்களே, அதுதான் உங்களுக்கு பயம் இல்லை. இல்லை, அதே
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அமைதியா இருந்த காங்கிரஸ் இப்ப பேச ஆரம்பிச்சது என்ன காரணம்? விஜய் ஒரு ஆப்ஷனா இருக்குன்னு தானே உங்களை காமிக்கிறாங்க.
அதே விஜய் யார் எதிர்க்க எதிரியா கவனிக்கிறாரு? DMK தான். ஏடிஎம்கே பற்றி சொல்லவே இல்லையே அவர், அதை பற்றி ஒரே பண்ணிக்கலையே.
அதை தான் சார் ஏடிஎம்கே ஏடிஎம்கே நல்லது செஞ்சதுனால தான் அமைதியா இருக்காரு.
காரணம் அவர்களுக்கு இல்லை, அங்கே தான் இங்கே வந்துட்டாங்க. அப்படி இல்லை, அப்படி இல்லை, அங்கே இருந்தவங்களாம் அவங்க போயிட்டாங்க விஜய்க்கு.
திமுக வந்து மக்களுக்கு கொடுங்கோல் ஆட்சியை கொண்டு நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கு.
சார் அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அதனால தான் அவர் அவங்க எதிரியா காட்டுறாரு.
அவர் போட்டியை பற்றி சொல்கிறார். யார் யாருக்கு போட்டின்னா எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி என்றால் ஏடிஎம்கே அவர் கன்சிடரே பண்ணலை. ஏன்னா அவங்க இருந்த கூட்டம் இங்கே வந்துடுச்சுன்னு அர்த்தம், புரிஞ்சுக்குங்க
நீங்க அதான் தொடர்ச்சியா வந்து கூட்டணி வந்து உடையறது உங்களுக்கு தெரியல.
சார்.
மதிமுகவில் இல்ல இல்ல மதிமுகவில் எம்எல்ஏ கேண்டிடேட் கேண்டிடேட் வரைக்கும் நீங்க பிடிச்சி உங்க திமுகவில் இப்ப சேர்த்திருக்காங்க.
உடைஞ்சா அவங்க வெற்றி பெறுவாங்களா
துரை வைகோ அது அகேன்ஸ்டா பேசினாரு, டெல்லியில போய் தலைவர்களை பார்த்து பிஜேபி தலைவர்களை பார்த்தாரு. அதனால வந்து ஏன் வந்து இப்போ திமுக ம்
சார்? ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த கட்சியினுடைய நிலைப்பாடு சார். நீங்கள் அதில் ஏன் வரல யார் இல்லைன்னா அவங்களுடைய விருப்பம். அது வந்துங்கன்னா சேர்த்துப்போம், வரலன்னா விட்டுடுவோம், அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? இப்போ எங்க கூட வலுவான கூட்டணி இருக்கா இல்லையா?
இல்ல அதுதான் இல்ல நீங்க வெளிப்படையா சொல்லுங்க
அதை எப்படியாவது அந்த கூட்டணி பிரிக்கணும்னு பார்க்குறீங்க, புரியுதுங்களா? ஆனால் வலுவாக தானே இருக்கு அப்படின்னு அதான் அர்த்தம்.
மோகன் சார். நீ அப்படிலாம் இல்ல சார் மோகன் சார், அதை தான் நான் சொல்றேன். அவங்கவுங்க இஷ்டம் சொல்றீங்கல்ல, நீங்க வெளிப்படையா சொல்லிடுங்க, நாங்க ஒற்றுமையா இல்லைன்னு நீங்க சொல்லிடுங்கன்ற.
ஆ, எதுக்கு நாங்கள் சொல்லணும்?
நீங்க ஏன் வந்து நாங்க ஒற்றுமையா இருக்கோம் ஒற்றுமையா இருக்கோம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன்
எங்களோட சே சும்மா ஏடிஎம்கேலேருந்து அங்கேருந்து இங்கே வராங்கன்றாங்கன்னா அது போய் நாங்கள் போய் போங்கன்னு சொல்ல முடியுமா? என்ன என்ன
சார். ஏடிஎம்கே DMK போறது வேற சார்.
அது ஒரு இதுதானே, அது வீக்னஸ் ஆகுது?
நான் வந்து கூட்டணி கட்சிகள் இருக்கிற கூட்ட கூட்டணி கட்சிகள்ல இருந்து சார், அதாவது சகோதரத்துவமா பழகுற கூட்டணி கட்சிகள்ல இருந்து ஆள் பிடிக்கிறது கூட்டணிக்கு எதிர் எதிராக தானே செயல்படுறீங்க.
அந்த கட்சிக்கு வீக்னஸ் ஆகுதா இல்லையா? கூட்டணிக்கு எங்கே எதிர்வா செயல் பண்ணுறோம்? அவங்களுக்கு தானே ஓட்டு கேட்குறோம். அவங்களும் வெற்றி பெறாங்களா இல்லையா?
ந- நன்றி. இல்ல, அதுதான், அது தெரியாம தான் நீங்க செயல்பட்டு இருக்கீங்கன்னு சொல்றேன்.
அப்படி அல்ல, நீங்கள் அது எதிர்காட்சி எதிர்க்க எதிர் எதிரணியில் இருக்கின்ற குற்றச்சாட்டு.
நன்றி. ந- ந-
எங்கள் எங்கள் கட்சியில் இருக்கின்ற அந்த கூட்டணியில் இருக்கின்றவர்கள் அவர்கள் உரிமையை கேட்கின்றார்கள், அதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்க. இப்போ இல்லை, அது இன்னும் ஏழு மாத காலம்.
நன்றி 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 சார், நன்றி சார். மோகன் சார், உங்க நிறைய கருத்து பதிவு செய்யுங்க.
எங்களை நோக்கி நீங்கள் ஒரு விரலை காட்டினால் உங்களை நோக்கி மூன்று விரல் உங்களை காட்டுகிறது என்பதை மறந்து விட்டு பேசுகின்றீர்கள். அரசியலிலே கூட்டணி அமைப்பது இயல்பு, அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதில் சில நெருடல்கள் வரும், அதில் எங்களுக்கு சமாளிக்க தெரியும். நீங்கள் சுட்டி காட்டின வேலை உங்கள் கூட்டணியிலேருந்து ஏன் பிரிஞ்சு போகிறாங்கன்னு பாருங்கள்.
கூட்டணி எங்கே சார்?
சசிகலா இல்லை, ஓபிஎஸ் இல்லை, தினகரன் இல்லை, அப்புறம் அன்வர் ராஜா இல்லை, மைத்ரியன் இல்லை.
சார் இல்லை இல்லை சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
எங்கே ஏன் சார் அனுப்புகிறாங்க? இங்கேருந்து எங்கள் கூட்டணி வராங்கன்னு சொல்கிறீங்களே, நோக்கி கூட்டணி நோக்கி வருகிற வருகிறார்கள்.
சார் மோகன் சார், மோகன் சார், நீங்க வந்து இல்லை இல்லை நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களான்னு தெரியல.
பெண் அது இதுதானே உண்மைதானே?
அவங்களாம் தனி நபர்கள், தனி நபர்கள் அவங்களாம் ஒதுக்கப்பட்டு எவ்வளவு நாள் ஆகி போச்சு.
உண்மைதானே? ஆ ஓபிஎஸ் தனி நபரா?
ஆமா சார், தனி நபர் தானே சார்.
முன்னாள் முதலமைச்சர் இல்லையா? சசிகலா தான் உங்களை ஏக்கி இயக்கியது, அவர்கள் இல்லையா?
தனி நபர் சார், தனி நபரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இங்க கிடையாது.
என்னங்க ஏங்க போறாங்க? நான் என்ன சொல்ல வரேன்னா, வலுவான கூட்டணி இங்க இருக்கு, நீங்களும் வலுவான கூட்டணி அமைங்கன்னு தான் சொல்றோம், புரியுதுங்களா?
இப்ப மு க அழகிரி தனிநபரா?
நீங்க ஏன் வலுவான கூட்டணி அமைக்கவில்லை என்று தான் நான் கேட்க எங்களுடைய ஆதங்கம்.
சகோதரி கனிமொழி தனிநபரா?
நாங்கள் ஒரு வீரனோட மோத தயாராக இருக்கின்றோம், ஆனா நீங்க கோழையுடன் மோத நாங்கள் தயாராக இல்லை.
அவர் ஏன் துணை முதலமைச்சர் ஆக்கல?
இல்ல
பாத்தீங்களா, அரசியலில் கோழை, எதிரி, வீரன், அது என்ன கோழைன்ற வார்த்தையெல்லாம்?
இப்ப அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் வலுவான கூட்டணி அமையுங்கள்.
அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏன் எதிர்கட்சி தலைவரா இல்ல?
ஏன் உங்களுக்கு ஏன் நீங்கள் வலுவான கூட்டணி அமைக்க
அப்ப நீங்க யார் அன்னைக்கு?
சார், ஏடிஎம்கே கூட்டணியே தேவையில்லை சார்.
முடியவில்லை அது சொல்லுங்க. அப்ப ஏன் நீங்க எங்களை குற்றச்சாட்டுறீங்க?
சார் ஏடிஎம்கே கூட்டணி சார், கலந்து கடந்த கால வரலாறை பாருங்க சார்.
பாருங்க, இப்போ லேட்டஸ்ட் பாருங்க சார். கடந்த கால வரலாற்றுக்கு போயிட்டுங்க. க கடந்த இரு இரு இருபத்தி நாலுல எம்பியில் ஒரு எம்பி கூட உங்களால் வர முடியல. எதுக்கு நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலுல, ரெண்டாயிரத்தி நாலுல,
நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல
சார்
ரெண்டாயிரத்தி நாலுல நாற்பதுக்கு நாற்பது, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு எம்பி கூட வரல.
இதா இதா இதான் பேச்சியா? நீங்க கடந்த தேர்தல் தான் இருப்பாங்க.
ஏன்?
நீங்க கடந்த தேர்தலில் என்ன மார்க் வாங்கி தான் வந்து ஒப்பிட்டு பார்ப்பாங்க.
அத மாதிரிதான் மாறும்.
ரெண்டாயிரத்தி முன்னாடி எஸ்எல்சியில் பாஸ் பண்ணதில் வந்து ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்க. நன்றாக புரிஞ்சு பேசுங்க, மக்களுக்கு தெரியும். உங்களை வந்து உங்களுடைய எக்ஸாம்பிள் வந்து it is not correct.
அதான் அதே தான் சொல்றேன், இதே எக்ஸாம்பிள் தான் நானும் தவறா பேசுறீங்கன்னு சொல்றேன் நான்
ஆ நீங்க நீங்க ஏன் சார் மற்ற கட்சிகளுடைய கூட்டணி பத்தி பேசுறீங்க? உங்க கூட்டணி அமைப்பதற்கு முயற்சி செய்யுங்க தான் சொல்றேன்.
சார்.
ஏன் முயற்சி செய்யல?
கூட்டணியே சார்,
ஏன் வரமாட்டேன்றா? ஏன் போயிட்டு இருக்கா? அதை பாருங்க.
யார் வந்து வெளியே போயிட்டுன்னு யார் சொன்னது?
ஏன் ஏன் போகலையா? ஓபிஎஸ் ஏன் போனாரு?
யார் போயிருக்க? இல்ல இல்ல சார், சார் ஏடிஎம்கே கூட்டணியில் உள்ளவங்களை பத்தி பேசுங்க சார்.
ஓபிஎஸ் ஏன் போனார்? ஏடிஎம்கே இல்லையா? அவரு சிஎம் தானே எக்ஸ். என்ன பேசுறீங்க?
சார் அவர் ஒதுக்கப்பட்டவர், நீக்கப்பட்டவர் சார், நீக்கப்பட்டவர்,
அதெல்லாம் எப்படி ஒதுக்கப்பட்டு ஏன் அவர் சேர்க்க மாட்டீங்களா? ஏன் அவர் சேர்க்க மாட்டீங்களா?
ஏங்க, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை இவருக்கு
நீக்கப்பட்டவர் சார்.
ஏன் சேர்க்க மாட்டேன்றீங்க சார்?
தெரியாதா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
சார் அது உட்கட்சி விவகாரம் சார்.
சேர்க்கறது தப்பு இல்லை சார். மைத்திரேன்னு உங்க கட்சி இல்லையா?
சார் உட்கட்சி விவகாரம், கட்சிக்குள்ள இருக்கிறத பத்தி சார்.
அட போங்க, என்ன சார் பேசுறீங்க?
கட்சிக்குள்ள ஒரு ஒரு சிலர் போறதுனால கட்சியே தொங்கி விடாது சார்.
நீங்க ஏன் இவ்வளவு கரிசனப்படுறீங்க?
ஏன் அதான் நான் திருப்பி கேட்கிறேன், எங்களை பத்தி நீங்க ஒரி படிக்கிற வலுவான கூட்டணி இல்லைன்ற.
அதிமுக கட்சியை உடைக்க சொன்னதே ஆளுகிற கட்சி தான், திமுக தான் காரணம்.
நாங்க வலுவா தான் இருக்கோம், நாங்க வலுவா தான் சார் இருக்கோம். நீங்க வலுவை அற்று இருக்கீங்க, அதனால தான் பேசுறீங்க.
நீங்க வலுவா இருக்கீங்க, தமிழக மக்கள் தான் வலுவில்லாம இருக்கிறாங்க.
சார் அதாவது ஏடிஎம்கே கூட்டணியிலேருந்து யாரும் இன்னும் போல.
அதனால தான் எங்களுக்கு எல்லா
இல்ல இல்ல சார், மோகன் சார் நல்லா புரிஞ்சுங்க, ஏடிஎம்கே கூட்டணியிலேருந்து யாருன்னு வெளியே போல. நீங்க கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவரையும் இல்ல வந்து தன்னோட தன்னோட இருங்க இருங்க நான் கே நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்ல அது வலுவை இழக்குது சார், அது இணைக்குது.
தன்னோட லாபத்துக்காக ஒருத்தர் சில பேர் வந்து கட்சி மாறுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் நீங்க வந்து கூட்டணி கட்சி கணக்குல சேர்க்காதீங்க. நன்றி நன்றி.